குகையில் நவநாதரும் பொது Thirupugazh. குகையில் நவநாதரும் சிறந்த முகைவனஜ ஜாதனும் தயங்கு குணமும் அசுரேசரும் தரங்கம் முரல் வேத. குகையில் நவநாதரும் குகையில் வாசம் செய்யும் நவநாதர்களும் முகை வனஜ ஜாதனும் திருமாலின் கொப்பூழாம் சிறந்த தாமரை மொட்டில் ஜாதனும் தோன்றிய பிரம்மனும் தயங்கு குணமும் அசுரேசரும் விளங்கும் முக்குணங்களும் அசுரர் தலைவர்களும் தரங்க முரல் வேத குரகத புராரியும் கடல் போல ஒலிக்கின்ற வேதத்தை திரிபுரத்தை எரித்த அந்த நாளிலே தேரின் குதிரையாக கொண்ட திரிபுர சம்ஹாரமூர்த்தியாம் சிவனும் பிரச்சண்ட மரகத முராரியும் வீரமிக்கவரும் பச்சை நிறம் கொண்டவரும் முரண் என்னும் அசுரனை அழித்தவருமாகிய திருமாலும் ஜெயம் கொள் குலிசகை வலாரியும் வெற்றி பெற்ற குலிசாயுதத்தை கையிலே கொண்டவனும் வலன் எனும் அசுரனை அழித்தவனுமான இந்திரனும் கொடும் கண் அறநூலும் கடுமையான விதிகளை திட்டங்களை விதிக்கும் தர்ம சாஸ்திர நூல்களும் அகலிய புராணமும் பிரபஞ்ச சகல கலைநூல்களும் பரந்த அருமறைய நேகமும் குவிந்தும் அறியாத அகலிய புராணமும் விரிவான புராணங்களும் உலகிலுள்ள சகல கலைநூல்களும் விரிந்துள்ள அரிய மறைநூல்கள் வேதம் முதலிய மறைநூல்கள் பலவும் இவையெல்லாம் குவிந்தும் அறியாத ஒன்று கூடி சேர்ந்து முயன்றும் அறிய முடியாத அறிவும் அறியாமையும் கடந்த அறிவு திருமேனி என்று உணர்ந்து உன் அருண சரணாரவிந்தம் என்று அடைவேனோ. அறிவு அறியாமை ஆகிய இரண்டையும் கடந்த அறிவு எதுவோ அதுவே உனது திருமேனியாகும் என நான் உணர்ந்து உன்னுடைய சிவந்த தாமரையன்ன திருவடியை என்று சேர்வேனோ. பகைகொள் துரியோதனன் பிறந்து படைபொருத பாரதம் தெரிந்து பரியதொரு கோடு கொண்டு சண்ட வரை மீதே. பகைமை உணர்ச்சி கொண்ட துரியோதனன் தோன்றி படைகளுடன் போர் புரிந்த பாரத வரலாற்றை அறிந்து பருத்த தனது ஒற்றை கொம்பு கொண்டு மிகப் பெரிய மலையாம் மேரு மலை மேலே பழுதர வியாசன் அன்றி எம்ப எழுதிய விநாயகன் சிவந்த பவளமத யானை பின்பு வந்த முருகோனே. குற்றமற்ற வகையிலே வியாசமுனிவர் அன்று சொல்லிவர எழுதின விநாயகமூர்த்தி சிவந்த பவள நிறத்தைக் கொண்ட மத யானை ஆகிய கணபதியின் பின்பு தோன்றிய குழந்தையே, மிகு தமர சாகரம் கலங்க எழு சிகர பூதரம் குலுங்க விபரீத நிசாச்சரன் தியங்க அமராடி. அதிக ஒலி செய்யும் கடல் கலங்க சிகரங்களைக் கொண்ட ஏழு மலைகளும் குலுங்கி அசைவுற மாறுபாடான புத்தியைக் கொண்ட அசுரன் சூரன் கலக்கம் உறும்படி போர் புரிந்து விபுதர் குல வேழ மங்கை துங்க பரிமள பட்டீர கும்ப பிம்ப மிருகமத பயோதரம் புணர்ந்த பெருமாளே. தேவர் குலத்திடையே வாழ்ந்தவளும் ஐராவதம் என்னும் யானையால் வளர்க்கப்பட்டவளும் ஆகிய தேவசேனையின் பரிசுத்தமானதும் நறுமணம் கொண்டதும் சந்தனம் அணிந்ததும் குடம் போன்றதும் ஒளி கொண்டதும் கஸ்தூரி அணிந்ததுமான கொங்கையை அணிந்த பெருமாளே, அறிவு அறியாமை ஆகிய இரண்டையும் கடந்த அறிவு எதுவோ அதுவே உனது திருமேனியாகும் என நான் உணர்ந்து உன்னுடைய சிவந்த தாமரையன்ன திருவடியை என்று சேர்வேனோ?
குகையில் நவநாதரும் சிறந்த முகைவனச சாதனும் தயங்கு குணமும் அசுரேசரும் தரங்கம் ஊரல் வேத குரகத புராரியும் பிரஜண்ட மரகத முராரியும் ஜெயங்கொள் குலிசகை வலாரியும் கொடுங்கள் அறநூலும் அகலிய புராணமும் பிரபஞ்ச சகல கலை நூல்களும் பரந்த அருமறை அநேகமும் குவிந்தும் அறியாத அகலிய புராணமும் பிரபஞ்ச சகலகலை நூல்களும் பரந்த அருமறை அநேகமும் குவிந்தும் அறியாத அறிவும் அறியாமையும் கடந்த அறிவு திருமேனி என்றுணர்ந்துன் அருணச்சரணாரவிந்தம் என்று அடைவேனோ. அறிவும் அறியாமையும் கடந்த அறிவு திருமேனி என்றுணர்ந்துன் அருணச்சரணாரவிந்தம் என்று அடைவேனோ. பகைகொள் துரியோதனன் பிறந்து படை பொருத பாரதம் தெரிந்து பரியதொரு கோடு கொண்டு சண்ட வரை மீதே. பகைகொள் துரியோதனன் பிறந்து படை பொருத பாரதம் தெரிந்து பரியதொரு கோடு கொண்டு சண்ட வரை மீதே.
பழுதர வியாசன் அன்றியம்ப விழுதிய விநாயகன் சிவந்த பவளமத யானை பின்பு வந்த முருகோனே. பழுதர வியாசன் அன்றியம்ப எழுதிய விநாயகன் சிவந்த பவளமத யானை பின்பு வந்த முருகோனே. மிகு தமர சாகரம் கலங்க எழுசிகர பூதரம் குலுங்க விபரித நிசாசரண் சியங்க அமராடி. மிகு தமர சாகரம் கலங்க எழுசிகர பூதரம் குலுங்க விபரித நிசாசரன் தியங்க அமராடி. விபுதர் குலவேழமங்கை துங்க பரிமள படீர கும்பவிம்ப மிருகமத பயோதரம் புணர்ந்த பெருமாளே. விபுதர் குலவேழமங்கை துங்க பரிமள படீர கும்பவிம்ப மிருகமத பயோதரம் புணர்ந்த பெருமாளே. பவளமத யானை பின்பு வந்த முருகோனே. பவளமத யானை பின்பு வந்த முருகோனே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் வணக்கம்.